அனைவருக்கும் வணக்கம். வாழ்வில் உள்ள எப்பேற்பட்ட கஷ்டங்களும் நீங்கி இனி வரும் நாட்களில் உங்களுடைய விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறணும் அப்படிங்கும் பொழுது இந்த மார்கழி மாதம் முழுவதும் நீங்கள் நிலைவாசல் படியில் வைத்து ஏற்றக்கூடிய ஒரு பொருளை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். மார்கழி மாதம் அப்படிங்கும் பொழுது இறை வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த ஒரு மாதம் அப்படின்னே சொல்லலாங்க. இந்த மார்கழி மாதத்தில் விடியற்காலை, அதாவது பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு நேரம். அதாவது நமக்கு வந்து ஆக்சிஜன் லெவல் வந்து அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னாலும் இந்த மார்கழி மாதம் தான். பெண்கள் வந்து விடியற்காலையிலே எழுந்து தலைக்கு குளிச்சுட்டு வாசல் பெருக்கி கோலம் போட்டு நிலைவாசல் படியில் வந்து இரண்டு தீபங்கள் ஏற்றி வைத்து பூஜை அறையிலையும் தீபங்கள் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயமா இருக்குங்க. இந்த மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து விதமான வழிபாடுமே உங்களுக்கு கை மேலே பலன் கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதம் அப்படிங்கிறது திங்கட்கிழமையோடு சேர்ந்து திருவாதிரை நட்சத்திரத்துடன் பிறந்திருக்கு. பெருமாளுக்குரிய ஏகாதசி திதியும் சிவபெருமானுக்குரிய திருவாதிரை, அதாவது திருமணம் நடக்கக்கூடிய ஒரு காலமும் இந்த மார்கழி மாதத்தில் தான் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த மார்கழி மாதத்தில் நமக்கு எப்படிங்க கோடி புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, நாம் ஏற்றக்கூடிய இந்த ஒரு பொருள் அப்படிங்கிறது நம்ம வீட்டில் யாகம் நடத்துவதற்கு ஒரு ஒப்பான ஒரு பொருள் அப்படின்னே சொல்லலாம். இந்த பொருளுக்கு உண்டான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நமக்கு சுவாச கோளாறு எதுவாக இருந்தாலும் சரி செய்யக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருக்கும். ஜீரண கோளாறு சரி செய்யக்கூடிய ஒரு பொருளாகவும் இருக்குங்க. இந்த ஒரு பொருளை வைத்து நீங்கள் தீபம் ஏற்றும் பொழுது அந்த சுவாசமானது காற்றோடு காற்றாக கலக்கும் பொழுது உங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதாவது அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஓமம் இருக்குது இல்லைங்களா, அந்த ஓமம் தாங்க. நீங்கள் ஒரு வெள்ளை நிற காட்டன் துணி வாங்கிக்கோங்க. அதை சின்ன சின்னதாக நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவு ஓமம் வச்சு நீங்கள் வந்து மூட்டை மாதிரி நீங்கள் கட்டி, இப்போ நம்ம மிளகு தீபம் ஏற்றோம், எள் தீபம் ஏற்றுவோம் அப்படிங்கும் பொழுது நம்ம அதை ஒரு மூட்டை மாதிரி கட்டி வச்சு ஏற்றுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நீங்கள் ஒரு மூட்டை மாதிரி கட்டிட்டு அதை வந்து நீங்கள் நல்லெண்ணெயில் போட்டு ஊற வச்சுடுங்க. ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா தினைக்கும் எடுத்து நீங்கள் ஒன்று ஒன்று ஏற்றி வச்சு நீங்கள் வழிபாடு செய்யலாம். இல்லை அப்படின்னா உங்களால் உடனே ரெடி பண்ண முடியும் அப்படிங்கும் பொழுது நீங்கள் அந்த மாதிரியும் நீங்கள் ரெடி பண்ணி ஒரு அகலில் வச்சு நீங்கள் அந்த நல்லெண்ணெய் கொஞ்சமாக நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு நீங்கள் அதுக்கப்புறமா அந்த தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றுங்க. அதாவது ஹோம தீபம் ஏற்றுங்க. இந்த ஓம தீபம் அப்படிங்கிறது நமக்கு ஒரு ஹோமம் நடத்தக்கூடிய ஒரு பலனை கொடுக்குங்க. அதில் இருந்து வரக்கூடிய புகை அப்படிங்கிறது நம்ம வீடு முழுவதும் பரவி இந்த காற்று முழுவதும் பரவி நமக்கு அதற்கு உண்டான பலனை கைமேலேயே கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த தீபத்தை வந்து நீங்கள் எந்த இடத்துல வச்சு ஏற்றணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்கள் நிலைவாசல் படியில் வச்சு ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கோலம் போடுவீங்க இல்லைங்களா, அதுக்கு நடுவுலையும் வச்சு ஏற்றலாம். இந்த தீபத்தை வந்து நீங்கள் பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லக்கூடிய நாலு முப்பது மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே ஏற்றுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. உங்களால் அந்த டைமுக்கு எழுந்திருக்க முடியல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஒரு ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே நீங்கள் ஏற்றலாம். இந்த மார்கழி மாதம் முழுவதுமே நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்தாலும் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. இல்லைங்க எங்களால் வாரத்தில் ஒரு நாள் தான் ஏற்ற முடியும், வாரத்தில் ரெண்டு நாள் தான் ஏற்ற முடியும், இல்லை இந்த மாதம் முடியறதுக்குள்ளே நாங்கள் ஒரு முறையாவது ஏற்றிடுறோம் அப்படின்னாலும் அது வந்து உங்களுடைய விருப்பம்தாங்க. உங்களுக்கு எப்படி சௌகரியப்படுதோ அந்த மாதிரி நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றி ஒரு நாளாவது, அதாவது இந்த மார்கழி மாதம் முடிவதற்குள் ஒரு நாளாவது இந்த வழிபாட்டை நீங்கள் செஞ்சு இதற்கு உண்டான பலனை நீங்கள் முழுவதும் பெறணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கம். இது வந்து அந்த காலத்துல இருந்தே பின்பற்றிட்டு வந்த ஒரு முறை தாங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த வித பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனை வந்து தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இது ஒரு முறையாவது ஏற்றி வழிபாடு செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக அந்த பிரச்சனைக்கு உண்டான தீர்வு அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க. இனி வர காலங்களில் உங்களுக்கு உண்டான விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம். நல்லதே நடக்கும். நன்றி.